Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 1.3ல ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏபி என்பன வெட்டும் கணங்கள் மற்றும் யூ என்பது அனைத்து கணம் எனில் பின்வருவனவற்றை வெண்படத்தில் குறிக்கவும். நம்மள இங்க 7 சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க, அதை வெண்படத்தில் குறிக்கணும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முதல்ல நீங்க வெண்படம் வரையணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா செவ்வக வடிவத்தில் ஒரு பாக்ஸ், அப்புறம் ஏபி அப்படின்னு ரெண்டு எண்ணம் கொடுத்துருக்காங்க, அதனால ரெண்டு வட்டம் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்னோடு ஒன்று வெட்டுற மாதிரி ரெண்டு வட்டம், இது ஏ இது பி அப்படி நேம் கொடுங்க. இனி இந்த ஓரத்துல யூ அதாவது அனைத்து கணம் அப்படின்னு எழுதிருங்க. வெண்படம் வரையணும்னா முதல்ல இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஏ சேர்ப்பு பி, நடுவில் என்னதுக்கு சேர்ப்பு, இந்த மாதிரி நடுவில் சேர்ப்பு இருந்துன்னா ஏயையும் பியையும் சேர்த்து ஷேட் பண்ணணும். சரிங்களா? ஏ வட்டத்தையும் பி வட்டத்தையும் சேர்த்து நம்ம ஷேட் பண்ண போறோம். ஓகே, ஷேட் பண்ணலாம். ஷேட் பண்ணும்போது பென்சிலையும் ஸ்கேலையும் யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? பென்சிலை யூஸ் பண்ணாதான் ஏதாவது தப்பு வந்துன்னா உங்களால் அழிச்சுக்கிட்டு திரும்ப வரைய முடியும். ஓகே, ஷேட் பண்ணிடலாம். ஓகே, இந்த மாதிரி வெளியே போகாம ஷேட் பண்ணணும். சரிங்களா? இனி செகண்ட் சப்டிவிஷன் ஏ வெட்டு பி, நடுவில் வெட்டு இருக்கு. வெட்டுனா ரெண்டுக்கும் பொதுவான பகுதியை ஷேட் பண்ணணும். இப்போ பாருங்க, ரெண்டுக்கும் பொதுவான பகுதி என்னது? இந்த பகுதி. அப்போ இந்த பகுதியை நம்ம ஷேட் பண்ண போறோம். ஷேட் பண்ணிக்கலாம். ஷேட் பண்ணிட்டேன். இனிமே தேர்ட் சப்டிவிஷன் ஏ வெட்டு பி ஹோல் டேஸ். இந்த மாதிரி ஹோல் டேஸ் வந்தாலே பிராக்கெட்டுக்குள்ள என்னது இருக்கோ ஃபர்ஸ்ட் அதை நம்ம டிரா பண்ணணும். பாருங்க, ஏ வெட்டு பி ஆல்ரெடி டிரா பண்ணிட்டோம், அதனால திரும்ப டிரா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, ஏ வெட்டு பினா இது. சரிங்களா? இதுக்கு ஹோல் டேஸ்னா இந்த பகுதியை தள்ளி மற்ற எல்லா பகுதியையும் நம்ம ஷேட் பண்ண போறோம். ஓகே, ஷேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஷேட் பண்ணிட்டேன். இந்த பகுதியை தள்ளி மற்ற எல்லா பகுதியும் ஷேட் பண்ணிட்டேன். ஏ வெட்டு பினா இந்த பகுதி. சரிங்களா? அதுக்கு ஹோல் டேஸ்னா இந்த பகுதியை தள்ளி மற்ற எல்லா பகுதியும் நம்ம ஷேட் பண்ணணும். ஓகே, இனிமே fourth subdivision B minus A whole dash. Whole dash வந்திருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் பிராக்கெட்ல என்னது இருக்கோ அதை முதல்ல டிரா பண்ணணும். பி மைனஸ் ஏ. அப்போ இங்க மொத்தமாக ரெண்டு வெண்படம் வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, பி மைனஸ் ஏ மைனஸ் இருக்கு. அப்போ மைனஸுக்கு அடுத்து என்னது இருக்கு? ஏ இருக்கு. அப்போ அதை நீங்க இந்த மாதிரி மறைச்சிருங்க. ஏ வட்டத்தை நான் அப்படியே மறைச்சிட்டேன். பாக்கி பி வட்டத்துல எவ்வளோ பகுதி இருக்கோ அதை நம்ம ஷேட் பண்ணணும். சரிங்களா? இந்த பகுதியை நம்ம ஷேட் பண்ண போறோம். ஓகே, ஷேட் பண்ணலாம். ஷேட் பண்ணிட்டேன். பாருங்க, நடுவில் மைனஸ்னா மைனஸுக்கு அடுத்து என்னது இருக்கு? ஏ. அதை அப்படியே மறைச்சிடுங்க. பாக்கி பியில் எவ்வளோ பகுதி இருக்கோ அதை தான் நீங்கள் ஷேட் பண்ணணும். ஓகே, இனிமே B minus A whole dash இதை நம்ம ட்ரா பண்ணிடலாம். பி மைனஸ் ஏனா இந்த பகுதி, அதுக்கு ஹோல் டேஸ்னா என்னது? நம்ம ஷேட் பண்ணியிருக்க இந்த பகுதியை தள்ளி பாக்கி எல்லா பகுதியும் நம்ம ஷேட் பண்ண போகிறோம். ஓகே, ஷேட் பண்ணிக்கலாம்.
ஓகே, பாத்தீங்களா? இந்த பகுதியை தள்ளி பாக்கி எல்லா பகுதியும் நான் ஷேட் பண்ணிட்டேன். இனி ஃபிஃப்த் சப்டிவிஷன் ஏ டேஸ் சேர்ப்பு பி டேஸ் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா தனித்தனியாக வெண்படம் வரையணும். ஃபர்ஸ்ட் ஏ டேஸ், ஏ டேஸ் வரையணும், அடுத்த பி டேஸ். சரிங்களா? இனி ரெண்டையும் சேர்த்து ஏ டேஸ் சேர்ப்பு B dash. Okay, first A dash பாருங்க. ஏன்னா என்னது? இந்த ஏ வட்டம். அதுக்கு டேஸ்னா என்ன பண்ணணும்? ஏ வட்டத்தை தள்ளி பாக்கி எல்லாத்தையும் ஷேட் பண்ண போறோம். ஓகே, ஷேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ஷேட் பண்ணணும். ஏ வட்டத்துல ஷேட் பண்ணவே கூடாது. சரிங்களா? இனி பி டேஸ், பினா என்னது? பி வட்டம். பி டேஸ்னா பி வட்டத்துல ஷேட் பண்ணக்கூடாது. ஓகே, பி வட்டத்தை தள்ளி பாக்கி எல்லாத்தையும் ஷேட் பண்ணிக்கலாம். பாத்தீங்களா? பி வட்டத்தை தள்ளி பாக்கி எல்லாத்தையும் நான் ஷேட் பண்ணிட்டேன். இனி ஏ டேஸ் சேர்ப்பு பி டேஸ், நடுவுல சேர்ப்பு. அப்போ ஏ டேஸ் பி டேஸ் இந்த ரெண்டுல எங்கெல்லாம் ஷேட் பண்ணிருக்கீங்களோ அதை சேர்த்து இதுல ஷேட் பண்ண போறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, ரெண்டுலயுமே வெளியே ஷேட் பண்ணிருக்கோம். ரெண்டு வட்டத்துக்கு வெளியே ஷேட் பண்ணிருக்கோம். இங்கே அதே மாதிரி தான், இங்கே அதே மாதிரி தான். அப்ப நம்ம வெளியே மொத்தமா ஷேட் பண்ணணும். அடுத்து பாருங்க, பில இந்த பகுதியை ஷேட் பண்ணிருக்கோம். சரிங்களா? அதாவது இந்த பகுதி, இந்த பகுதி கிடையாது, இந்த பகுதி மட்டும். ஏல வந்து இந்த பகுதி. சரிங்களா? ரெண்டுலையும் ஷேட் பண்ணாத பகுதி என்னன்னா இது பொதுவான பகுதி. ரெண்டுலையும் பாருங்க, சேமா இந்த பகுதியை நம்ம ஷேட் பண்ணவே இல்லை. சரிங்களா? அப்ப அதுல நீங்க ஷேட் பண்ணக்கூடாது. பாக்கி எல்லாத்தையும் நம்ம ஷேட் பண்ண போறோம். ஓகே, ஷேட் பண்ணிக்கலாம். புரியுதுல்ல? சேர்ப்பு அப்படின்னா ரெண்டுலையும் எங்கெல்லாம் ஷேட் பண்ணிருக்கிறீங்களோ அதை சேர்த்து நீங்க இங்க ஷேட் பண்ணணும். இனி சிக்ஸ்த் சப்டிவிஷன் ஏ டேஸ் வெட்டு பி டேஸ். முதல்ல ஏ டேஸ், அடுத்த பி டேஸ். நம்ம இதுக்கு முன்னாடி வரைஞ்சிருக்கோம், அப்ப திரும்ப திரும்ப வரையாண்டா. ஓகேங்களா? வெட்டு அப்படின்னா ரெண்டுலையுமே ஏ டேஸ் பி டேஸ் இந்த ரெண்டுலையுமே பொதுவா எங்க ஷேட் பண்ணிருக்கீங்களோ அதை மட்டும் தான் இங்க நீங்க ஷேட் பண்ணணும். இப்ப பாருங்க, ரெண்டுலயும் நீங்க வெளியே ஷேட் பண்ணிருக்கீங்க. சேமா ஷேட் பண்ணாதான் நீங்க ஷேட் பண்ணணும். இங்கே வெளியே ஷேட் பண்ணிருக்கீங்க, இங்கே வெளியே ஷேட் பண்ணிருக்கீங்க. அப்ப நம்ம வெளியே நம்ம ஷேட் பண்ணணும். அடுத்து பாருங்க, இங்க பி வட்டத்துல இந்த பகுதியை ஷேட் பண்ணிருக்கோம். அதே இது பி வட்டத்துல இங்க ஷேட் பண்ணல, அப்ப நீங்க ஷேட் பண்ணக்கூடாது. ரெண்டுலையும் சேமா ஷேட் பண்ண பகுதியை தான் நீங்க ஷேட் பண்ணணும். சரிங்களா? இங்க ஷேட் பண்ணிருக்காங்க, இங்க ஷேட் பண்ணல. அடுத்து பாருங்க, ஏல இங்க ஷேட் பண்ணல, ஆனா இங்க ஷேட் பண்ணிருக்காங்க. அப்ப சேமா இல்ல பாத்தீங்களா? ரெண்டுலயும் ஷேட் பண்ணா மட்டும் தான் ஷேட் பண்ணணும். அப்போ வெளியே மட்டும் தான் ரெண்டுலயும் சேமா ஷேட் பண்ணிருக்காங்க. அதனால வெளியே ஷேட் பண்ணிருங்க. சரிங்களா?
பாத்தீங்களா? வெளியே மட்டும் தான் ஷேட் பண்ணியிருக்கேன். இனிமே 7th subdivision வெண்படம் தேர்ட் மற்றும் ஃபிஃப்த்தை உற்று நோக்கி உன்னுடைய கருத்தை எழுதுக. பாருங்க, தேர்ட் ஒன் என்ன இருக்கு, சரிங்களா? அடுத்த ஃபிஃப்த் ஒன் என்ன இருக்கு, ஃபிஃப்த்து இதுதான். அப்போ தேர்டும் ஃபிஃப்த்தும் எப்படி இருக்கு? சேமா இருக்கு. ரெண்டுல இந்த பகுதியை தான் ஷேட் பண்ணவே இல்லை. அப்போ ரெண்டுமே சமம் அப்படின்னு போட்டு எழுதிக்கலாம். முதல்ல ஏ வெட்டு பி எழுதிக்கலாமா? ஏ வெட்டு பி ஹோல் டேஸ், ரெண்டுமே சமமா இருக்கனால சமம். அடுத்து என்னது? ஏ டேஸ் சேர்ப்பு பி டேஸ் எழுதிக்கலாம். ஏ டேஸ் சேர்ப்பு பி டேஸ். இதுதான் நம்மளுடைய கருத்து, சரிங்களா? ரெண்டுமே சேமா இருக்கு, அவ்வளோதான். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.